தமிழ்நாட்டிற்கு இதுவரை ஈர்க்கப்பட்ட முதலீடுகளின் நிலை என்ன என்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாமக தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். அதன் பின்னரே முதலமைச்சர் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக மக்களின் சார்பாக வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டிற்கான தொழில் முதலீடுகளை திரட்டுவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான குழு இம்மாத இறுதியிலோ அல்லது அடுத்த மாத தொடக்கத்திலோ இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு செல்லவிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐந்து நாடுகளில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் படு தோல்வியடைந்துவிட்ட நிலையில் மக்களின் வரிப்பணத்தை வீணடித்து இன்னொரு பயணம் தேவையா என்ற வினாவுக்கு அவர் விடையளிக்க வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். எந்த ஒரு மாநிலமும் தொழில்துறையில் வளர்ச்சி அடைந்தால்தான் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும், வேலைவாய்ப்புகளை பெருக்க முடியும் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. ஆனால் புதிதாக எந்த ஒரு திட்டத்தையும் மேற்கொள்வதற்கு முன்பாக கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட அதே போன்ற திட்டங்களால் ஏற்பட்ட பயன்கள் என்ன என்பது குறித்து ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். அதேபோல் விரைவில் இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக அதற்கு முந்தைய வெளிநாட்டு பயணங்களின் மூலம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த நன்மைகள் என்ன என்பது குறித்து ஆராய வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறு நாள் பயணமாக துபாய் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்குள்ள நிறுவனங்களிடம் நடத்திய பேச்சுக்களின் அடிப்படையில் லூலு நிறுவனம் மூலம் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய், நோபல் ஸ்டீல்ஸ் ஆயிரம் கோடி ரூபாய், ஒயிட் ஹவுஸ் ஐநூறு கோடி ரூபாய் உட்பட மொத்தம் ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இந்த முதலீடுகளின் வாயிலாக பதினைந்தாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. அதன்பின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளில் முதலமைச்சர் மேற்கொண்ட பயணத்தில் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கான முதலீட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. அவற்றின் மூலம் இரண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இறுதியில் ஸ்பெயின் நாட்டில் பதினான்கு நாட்கள் பயணம் மேற்கொண்ட மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஹபக்லாய்டு நிறுவனம் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய், எடிபன் நிறுவனம் ஐநூற்று நாற்பது கோடி ரூபாய், ரோக்கா நிறுவனம் நானூறு கோடி ரூபாய் என மொத்தம் மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது கோடி ரூபாய் தொழில் முதலீடுகள் கையெழுத்திடப்பட்டன. இதில் ஒரு ரூபாய் கூட இன்னும் வரவில்லை. அதனால் யாருக்கும் வேலைவாய்ப்பும் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அமெரிக்காவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மொத்தம் பதினேழு நாட்கள் பயணமாக சென்றார். இந்த பயணத்தின் போது ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் திரட்டப்பட்டதாகவும் அதன் மூலம் பதினோராயிரத்து ஐநூற்று பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் நடக்கவில்லை. இதுவரை நான்கு கட்டங்களாக ஐந்து நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவற்றின் மூலம் மொத்தம் பதினெட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் முதலீடு கிடைக்கும். ஸ்பெயின் தவிர்த்த பிற நாடுகளிலிருந்து கிடைக்கும் முதலீடுகளின் வாயிலாக மட்டும் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று பதினாறு பேருக்கு வேலை கிடைக்கும் என்று கூறியிருந்தார். ஆனால் முதலமைச்சர் உறுதியளித்தவாறு எதுவும் நடக்கவில்லை என்பதால் கடந்த காலங்களில் மு க ஸ்டாலின் மேற்கொண்ட அனைத்து வெளிநாட்டு பயணங்களும் தோல்வியடைந்து விட்டதாகவே கருத வேண்டியுள்ளது. அது மட்டுமின்றி உள்நாட்டில் திரட்டப்பட்டதாக கூறப்படும் முதலீடுகளின் நிலையும் திருப்தியளிப்பதாக இல்லை. அண்மையில் தூத்துக்குடியில் நடத்தப்பட்ட மண்டல முதலீட்டாளர்கள் மாநாடு உட்பட கடந்த நான்கரை ஆண்டுகளில் மொத்தம் பத்து புள்ளி ஆறு இரண்டு லட்சம் கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டதாகவும் அவற்றின் மூலம் முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் பத்து விழுக்காடு கூட தொழில் திட்டங்களாக மாற்றப்படவில்லை. ஐந்து விழுக்காடு அளவுக்கு கூட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. மேலும் தமிழக அரசு கூறும் தரவுகளின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட கடந்த நான்கரை ஆண்டுகளில் மொத்தம் பத்து புள்ளி ஆறு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் தொழில் முதலீடுகளை ஈர்க்க ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. ஆனால் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டதன் மூலம் ஈர்க்கப்பட்ட முதலீடு வெறும் பதினெட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய்தான். இது மொத்தமாக கையெழுத்திடப்பட்ட முதலீட்டு ஒப்பந்தங்களின் மதிப்பில் வெறும் ஒன்று புள்ளி ஏழு இரண்டு விழுக்காடு மட்டும்தான். தமிழக அரசு வெளியிட்ட தரவுகளின்படி பார்த்தாலும் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களின் வரிப்பணத்தில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் படுதோல்வி என்பது உறுதியாகிறது. இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனிக்கு மேற்கொள்ளவிருக்கும் பயணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நியாயப்படுத்த வேண்டும். அதற்காக தமிழ்நாட்டில் இதுவரை மொத்தம் எவ்வளவு முதலீடு திரட்டப்பட்டுள்ளது, முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களின் வாயிலாக எவ்வளவு முதலீடு திரட்டப்பட்டுள்ளது, இவற்றில் எவ்வளவு முதலீடுகள் தொழிற்சாலைகளாக மாறியுள்ளன, எவ்வளவு பேர் வேலை பெற்றுள்ளனர் என்பது குறித்த வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். அதன் பிறகே முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த ஒரு நாட்டுக்கும் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று மக்களின் சார்பில் வலியுறுத்துவதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.